கொல்லிமலை ரூட்டில் ஒரு சில இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோ முழுசாக பாருங்கள், தெரியும். நாமக்கல் மக்களுக்கு ஒரு முக்கியமான சுற்றுலா தலம்னா அது கண்டிப்பாக கொல்லிமலை தான். நம்ம நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இந்த மாதிரி எல்லா ஸ்டேட்ல இருந்தும் நம்ம கொல்லிமலைக்கு வந்துட்டு போகிறாங்க. கொல்லிமலையில் இருக்கிற செவன்ட்டி ஹேர்பின் பெண்ட்ஸில் டூரிஸ்ட்டு வர்றவங்களோட சேஃப்டிக்காக சில முக்கியமான கொண்டை ஊசி வளைவுகளில் ரோலர் பேரிகேடு அமைக்கிற பணி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கீழே இருந்து மேலே வர வரைக்கும் சில வளைவுகளில் டூரிஸ்ட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நிழற்குடை அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி கொல்லிமலைக்கு வர நீங்கள் லோக்கலாக இருந்தாலும் சரி, வெளியூர்லேருந்து வர்றவங்களா இருந்தாலும் சரி, நம்ம நாமக்கல் பேஜ் சார்பாகவும் கொல்லிமலை மக்கள் சார்பாகவும் ஒரு முக்கிய வேண்டுகோள் வைக்கிறோம். இங்கே மலைக்கு வர்றவங்க சில பேர் ரோடோட சைட்லேருந்து மது அருந்துவது, புகைப்பிடிப்பது, அப்புறம் பாட்டில் உடைக்கிறது, இந்த மாதிரி தவறான செயல்களெல்லாம் செஞ்சுட்டு வராங்க. கண்டிப்பாக அதை தவிர்த்துருங்க. ஏன்னா இங்கே ஃபேமிலியோட வர்றவங்கலாம் நிறைய பேர் சிரமப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கொல்லிமலையை நம்ம தான் பார்த்துக்கணும். அதே மாதிரி ஃபாரஸ்ட்குள்ளே போய் ஹிடன் ஸ்பாட்ஸு, ஃபால்ஸு இந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லி யாரும் வீடியோ பதிவு போட வேணாம். யாரும் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தேவையில்லாமல் போக வேணாம். நாங்களும் சில ஹிடன் ஸ்பாட்ஸ்லாம் போட்டிருந்தோம். இப்போ அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டோம். ஸோ சேஃப்டி தான் முக்கியம். நம்ம கொல்லிமலையை நம்ம தான் பார்த்துக்கணும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம நாமக்கல் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்காங்க மறக்காமல். நன்றி.